வணக்கம் சொந்தங்களே, காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? Welcome to my சமையல். மை சமையல் சேனல்லேருந்து என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி நான் பேச போகிறேன்னா, எனக்கு வந்து கமெண்ட்ஸில் நான் நிறைய பார்த்தது வந்து உங்களுக்காக கால் எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. எனக்கு கால் வந்து நான் பிறக்கும் போது நல்லா தான் பிறந்தேன். எட்டு மாத குழந்தைல டைஃபாய்டு ஃபீவர் வந்து அப்போதைக்கு எண்பத்தஞ்சில் வந்து அப்போதைக்கு வந்து இந்த விழிப்புணர்வுலாம் இல்லாமல் இருந்தது. ஒரு இன்ஜெக்ஷன் போடாமல் ஒரு நாள் நைட்டு மட்டும்தான் ஜுரம் வந்து இந்த மாதிரி கால் எனக்கு ஹேண்டிகேப்டாக மாறிட்டேன். ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் தான் நான். ரொம்ப கஷ்டப்பட்டேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூல் படிப்பு முடிச்சுட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல் ஹாஸ்டலில் படித்தேன். ப்ளஸ் டூ முடித்து வந்த உடனே ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணேன். அங்கே ஒரு ஒரு வருஷம் இருந்து பத்திரம் எழுத அது இதுன்னு சொல்லி கற்றுக்கிட்டேன். கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா அம்மா ரொம்பவே வளர்த்தாங்க. எங்கள் அம்மா வந்து ஒரு அஞ்சு வய அஞ்சாவது படிக்கிற வரைக்குமே இடுப்பில் வச்சு தான் என்னை ஸ்கூலில் கொண்டு போய் விடுவாங்க, இட்டுட்டு வருவாங்க. அந்த அளவுக்குலாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நான். இப்பயுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என் லைஃபு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருந்தது. நமக்கு ஒரு நல்ல லைஃப் அமையாதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் தான் நானும் இருந்தேன், ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா பார்ட் டூவில் என்னை பற்றி இன்னும் சொல்கிறேன், ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க, ஓகேவா? பாய்.